10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மத்திய பட்ஜெட்டில் புதிய வருமான வரி விதிப்பு முறையில் சில சலுகைகள் அளிக்கப்பட்டுள்ளன. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் 2024-25 நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்ட மத்திய பட்ஜெட்டில் புதிய வரி விகிதத்தில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. இதன்படி 3 லட்சம் ரூபாய் முதல் 7 லட்சம் ரூபாய் வரை 5% வரி, 7 லட்சம் ரூபாய் முதல் 10 லட்சம் ரூபாய் வரை 10% வரி, 10 லட்சம் ரூபாய் முதல் 12 லட்சம் ரூபாய் வரை 15%, 12 லட்சம் ரூபாய் முதல் 15 லட்சம் வரை 20% வரி, 15 லட்சத்திற்கும் மேல் 30% வரி நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. புதிய வரி விகிதத்தில் 7 லட்சம் ரூபாய் வரையிலான வருமானத்திற்கு வரி செலுத்த தேவையில்லை. தற்போதைய மத்திய பட்ஜெட்டில் நிரந்தர கழிவு 50,000 ரூபாயில் இருந்து 75,000 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதன்படி 7.75 லட்சம் ரூபாய் வரையிலான ஆண்டு வருமானத்திற்கு வருமான வரி செலுத்த தேவையில்லை. ஆண்டு வருமானம் 7.75 லட்சம் ரூபாயை தாண்டிவிட்டால் 3 லட்சம் ரூபாய் வரை மட்டுமே வரி விலக்கு வழங்கப்படும். 3 லட்சம் ரூபாயிலிருந்து வரி செலுத்த வேண்டும். புதிய வரி விகிதத்தின்படி 8.5 லட்சம் ரூபாய் வரையிலான ஆண்டு வருமானத்திற்கு 27,500 ரூபாய் வருமான வரி செலுத்த வேண்டும்.